அதாவது நாளைக்கு இருபத்தி எட்டாம் தேதி திங்கக்கிழமை ஆடிப்பூரம். நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். Madurai Mala YouTube சேனலை போய் கொஞ்சம் பார்க்கத்தவா வாட்ச் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. அதாவது இந்த நாள் வந்துட்டு ரொம்ப சிறப்பான நாள் உங்களுக்கு. அது வந்துட்டு நம்ம கல்யாணம் ஆனவாளுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவ தாராளமாக இந்த நாளையில் உங்களுக்கு வளையல் வாங்கி கொடுங்கோ. அதை பற்றி விரிவான பதிவை நான் கொடுத்துருக்கேன் ஆக்சுவலாக. அது இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு கன்சீவ் ஆயாச்சுன்னா அவளை சுகப்பிரசவம் ஆகணும், பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக தாயும் செய்ய நன்னா இருக்கணும் அப்படின்னு குழந்தை நன்னா பிறக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த நாளையில் நீங்கள் நன்னா வேண்டிண்டேன்னா கண்டிப்பான முறைகள் கிடைக்கும். அப்படி இல்லை மாமி கல்யாணமே எனக்கு இன்னும் ஆள ரொம்ப வருஷம் ஆகிடுது, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல மாப்பிள்ளை வேணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்னு வேண்டின்றவாளுக்கும் இந்த நாளையில், அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை இருபத்தெட்டாம் தேதி ஆடிப்பூரம் அம்பாள் அவதரித்த நாள், இந்த நாளையில் நீங்கள் என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பான முறைகள் கிடைக்கும். எஸ்பெஷலி கோவிலுக்கு வந்துட்டு கண்ணாடி வளையல் நாலஞ்சு டசனோ மூணு டசனோ இன்னும் நான் நிறையா வாங்கி கொடுப்பேன்னா ரொம்ப சந்தோஷம், வாங்கி கொடுங்கோ ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆற்றுலையும் நீங்கள் ரெண்டு சுமங்கலிகளை கூப்பிட்டு அவளுக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு மணக்கட்டையில் அவளை உட்கார வச்சு அம்மாள் அம்பாள் மாதிரி பாவிச்சு அவளுக்கு புஷ்பமெல்லாம் போட்டு அது வளையலெல்லாம் போட்டு விட்டேன்னா அம்பாளே ஆற்றுக்கு வந்துட்டு போன மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இதை பற்றி விரிவான பதிவாக நான் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால் நன்னா பண்ண முடியுங்கிறவ ரொம்ப நன்னா பண்ணுங்கோ.